அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று 31/1/2025 Saudi Arabia, Dubai, Kuwait, Qatar மற்றும் சென்னையில் தங்கத்தின் விலை என்ன என்பதை பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்க இருப்பது சவுதி அரேபியா. சவுதியில் 22 கேரட் 1 கிராம் 7014 ரூபாயாகும். 24 கேரட் 1 கிராம் 7650 ரூபாயாகவும் உள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக துபாய். துபாயில் 22 கேரட் 1 கிராம் 7241 ரூபாயாகவும், 24 கேரட் 1 கிராம் 7819 ரூபாயாகவும் உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது குவைத். குவைத்தில் 22 கேரட் 1 கிராம் 7063 ரூபாயாகவும், 24 கேரட் 1 கிராம் 7705 ரூபாயாகவும் உள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கத்தார். கத்தாரில் 22 கேரட் 1 கிராம் 7149 ரூபாயாகவும், 24 கேரட் 1 கிராம் 7637 ரூபாயாகவும் உள்ளது. சென்னையில் 22 கேரட் 1 கிராம் 7730 ரூபாயாகவும், 24 கேரட் 1 கிராம் 8433 ரூபாயாகவும் உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நான் உங்கள் Habibi Tamizha.